உள்ள வேளாளர் சமூகத்தை பற்றி மிகப்பெரிய வரலாற்று புரிதலை இந்த உலகிற்கு வழங்கிய பல்வேறு அறிஞர்களில் இன்றைக்கு தலையான இடத்தை பற்றி இருப்பவர் நம்முடைய சகோதரர் செந்தம்மன் சீமான் அவர்கள் காரணம் என்ன இருக்கக்கூடிய எவராவது புத்தகம் படிக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறது என்று உங்களால் சொல்ல முடியுமா சாதாரணமாக ஒரு செய்தித்தாள் படித்தால் கூட நம்முடைய புகைப்படம் வந்திருக்கிறதா என்ற பார்ப்பதற்காகவே செய்தித்தாளை கைவிடக்கூடிய தலைவர்களை தான் பார்த்திருக்கிறோம் ஆனால் தொடர்ந்து நூல்களை வாசித்து அதனுடைய நுட்பங்களையெல்லாம் வரலாற்றை தெளிவாக இந்த தமிழ் சமூகத்திற்கு வழங்கி வரக்கூடிய ஒரே தலைவராக நான் பார்ப்பது சென்னம் லட்சியமானவர்களை தான் அந்த வகையிலே இந்த தேவந்தோடு வேளாளர்களை பாண்டியர் மரபினர் என்று தெளிவாக சொல்லி மாசோ விக்டர் போன்றவர்கள் ஒரிசா பாலு போன்றவர்கள் இன்னும் பல்வேறு வகையான அறிஞர்கள் சொல்லியதை எடுத்து சொல்லி வரலாற்றை எல்லாம் விளக்கி சொல்லி அவன் பாண்டியன் தெரியவில்லை என்றால் வரலாற்றை படி என்று துணிச்சலோடு தமிழ் சமூகத்துடைய தலை நிமிர்வை இந்த உலகத்திற்கு எடுத்துக்காட்டியவர் செந்தமிழன் சி அவர்கள் இன்றைக்கு இந்த சமூகத்தை பற்றிய புரிதல் தமிழ் சமூகத்திற்கு இப்பொழுதுதான் மெல்ல வந்திருக்கிறது எங்களுக்கும் நாங்கள் பேசிக் கொண்டிருந்த காலத்திலே அந்த அளவிற்கு இந்த சமூகத்தினுடைய புரிதலை யாரும் பெறவில்லை ஆனால் என்னைக்கு செந்தமிழன் சீமானவர்கள் கையில் எடுத்தார்களோ அன்றைக்குத்தான் இந்த சமூகம் குறித்த பார்வையும் புரிதலும் தெளிவும் இன்றைக்கு உண்டாகி இருக்கிறது நிச்சயமாக இந்த நிலை மேலும் மேலும் வளர்ந்து பட்டியல் வெளியேற்றம் என்கிற அந்த விடுதலை சாத்தியப்படுத்தும் நமக்கு தெரியும் வரலாற்றை புரிந்து கொள்ளுங்கள் ஏறத்தாழ சங்க காலத்தில் இருந்து ஒரு வேளாண் சமூகமாக ஏறும் போதும் எங்கள் வாழ்வு என்று வாழ்ந்த சமூகத்தை நாயக்கர் காலத்திலே வீழ்த்துகின்ற பாங்கியர் குடியினோடு அவர்களும் வீழ்த்தப்பட்டார்கள் நிலவுடைமை சமூகமாக இருந்தவர்களை அந்த நிலவுடமையெல்லாம் பறித்து தொழிலுக்கு தங்கள் உடம்பாக வரலாறு அப்ப நில உடம்பை பறித்து நின்றார்கள் கூட உழைத்து உழைத்து ஊருக்கு சோறப்பட்ட இந்த சமுதாயத்தை எல்லா சமுதாயங்களும் மதிக்கின்றன எல்லா சமுதாயங்களும் அரவணைக்கின்றன ஏனென்றால் அவர்களை சார்ந்துதான் அத்தனை பேருக்கு இருந்தார்கள் என்கிற வரலாற்று உழைகின்றார் மதித்தார்கள் அப்படி என்றால் இளவுடனே பறித்து விட்டோம் இவருடைய இந்த மரியாதை எப்படி பறிப்பது என்ற கேள்வியில் தான் பள்ளி எழுதப்பட்டன நன்றாக இந்த தமிழ் சென்னை அமர்ந்து கொள்ள வேண்டும் இந்த தமிழ்நாட்டிலே எத்தனையோ சமுதாயங்கள் இருக்கிற பொழுது ஒரு குறிப்பிட்ட காலத்திலே நாயக காலத்திலே நூற்று கணக்கான பள்ளி இலக்கியங்களை எழுத வேண்டிய அவசியம் ஏன் வந்தது என்கிற கேள்வியை மனதில் எழுத்து பாருங்க இந்த சமுதாயத்தை பற்றி மட்டும் எல்ல வேண்டிய அவசியம் ஏன் வந்தது அதுவும் குறிப்பிட்ட காலத்திலே நாயக்கர் காலத்திலே என்ற கேள்வியை எழுப்பி பாருங்கள் காட்சமரம் கண்ணடிப்படும் என்பதை போல வீரியமுள்ள உள்ள சமுதாயம் எதிரிகளை சம்பாதிப்பது அது குறிப்பாக நாயக்கர் சமுதாயம் தனக்கு பக்கபலமாக தமிழ் சமுதாயத்தை எடுத்துக் கொண்டு அவர்களுக்கு பசப்பு உங்களுக்கு அதிகாரம் தருகிறேன் என்று சொல்லி அவர்களை தங்களோட எடுத்துக் கொண்டு இந்த வீரியமிக்க தமிழ் சமுதாயத்தை வீழ்த்தியது என்பதுதான் வரலாறு அன்றைக்கு வீழ்த்திய அந்த வரலாற்று தொடர்ச்சி இன்று வரை தொடர்கிறது என்பதை மறந்து இன்றைக்கு அன்றைக்கு நாயக்க ராஜியாக இருந்து வீழ்த்தினார்கள் இன்றைக்கு காங்கிரசில் இருக்கக்கூடிய தெரிஞ்சர்களாலும் திமுக திராவிடர்களாலும் தொடர்ந்து நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறிலே பொழுது எந்த வகையிலும் பொருத்தமற்ற இந்த சமுதாயத்தை பட்டியலைப்படுத்தினார்கள் நான் இந்த கூட்டத்தில் ஒரு கேள்வியை வைக்கிறேன் தயவு செய்து தயவு செய்து உங்கள் நெஞ்சுவரத்தை தொட்டு பேசுங்கள் இந்த சமுதாயத்தினுடைய தொழில் என்ன வேளாண்மை

தற்கொலை படைகளாக தலைமாடியர்களை பெரும்பாலும் பள்ளல் என்பதை உலகம் வருகிறது உலக நாடுகளுக்கு செல்லுகின்ற பொழுது அங்கு தமிழர்கள் சொல்கிறார்கள் விடுதலை புலியினுடைய கூட்டத்திலே தற்கொலை படைகளாக கரும் சிறுத்தைகளாக உலக வந்தவர்கள் பெரும்பாலும் பள்ளல்கள் என்பதை அந்த தமிழ் சமூகம் அறிந்திருக்கிறது இன்னும் நமக்கு அந்த வரலாறு புரிகிறது அப்படிப்பட்ட சமுதாயத்தை இன்றைக்கு வெளித்திருக்கிறார் என்று சொன்னால் அரசியல் தான் முழுக்க முழுக்க இந்த சமூகம் தமிழகத்தோட ஐக்கான் இந்த சமூகம் வேறு ஒன்று சமுதாயம் நான் கேட்பதெல்லாம் ஒன்றுதான் இந்த சமுதாயத்தை பட்டியலில் சேர்ப்பதற்கான காரணம் என்ன நரிக்குறவர் சமுதாயம் எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக பிசியில் இருந்தது மறந்து விடாதீர்கள் நரிக்குறவர் சமுதாயம் எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக பிசி பிசியில் இருந்தது ஜெயலலிதா காலத்திலே அவர்கள் சிறப்பு சட்டம் போட்டு வந்து அவர்களை இன்றைக்கு எச்சியாக மாற்றினார்கள் என்ன காரணம்

பட்டியல் சமுதாயத்திற்கு பொருத்தமானது இந்த மேடையில் வந்து ஒரு நபர் ஒரு காரணத்தை சொல்லுங்கள் போதும் ஒரு காரணத்தை சொல்லுங்கள் இந்த காரணத்தினால் தான் இவர்கள் பட்டியல் பொருளில் சேர்க்கப்பட்டார்கள் என்று ஒற்றை காரணம் சொல்ல முடியுமா தமிழ் சமுதாயங்களே உங்கள் மனசாட்சியை தொட்டு பேசுங்கள் இந்த சமுதாயம் ஏறும் போது நீங்கள் வாழ்வு என்று விவசாயத்தை காலங்காலமா பார்த்து வருகிறார்கள் இன்றைக்கு வரை இவர்கள் விவசாயத்தை தவிர எதுவும் தெரியாது வாழ்ந்தார்கள் தெரியும் இதுதான் வர்றாரு இப்படிப்பட்ட வாழ்வாழ்ந்து வாழ்ந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அன்றைக்கு நமக்கு அரசியல் தேவை இல்லை என்று கல்வியும் அரசியல் பக்கம் போகாமல் கையெழுக்க கால் எடுக்க முறையா கடவுள்ல இருந்து நில விடுத்த முறையா என்று கிளத்து பெட்டி நீ வயல் காட்டிலே தன்னுடைய வாழ்க்கையை அற்பணித்து கொண்டு அதனாலவே அவர்கள் அவர்களிடைய கல்வி பக்கமும் அரசியல் தொகையில் போடவில்லை இல்லை என்றா ஒரு சகோதர வேண்டிய நாடாவை போல ஒரு ரிட்டமலை சீங்களா போல இன்னும் பந்தே சமூக தடவராணி போல இவர்களிலும் ஒருவர் உருவாகி அன்றைக்கு பச்சேல் படுத்த முடியாது கருத்து முடியும்

நன்றாக யோசித்து பாருங்கள் எல்லா கூடிய குருக்கர்களுக்கும் ஐயர்களுக்கும் குயவர்களுக்கும் கோயிலை நம்பி வாழ்கிற அத்தனை சமுதாயத்திற்கும் உழைத்து உணவளித்தவர் இவன் என்பதனால் சாமிக்கு தழுகையை போட்டவர் இவன் உழைப்பு என்பதனால் தான் அவரை அழைத்து வந்து மரியாதை தந்தார்கள் சும்மா மரியாதை அவங்க தெரியும் பார்ப்பனர்கள் ஐயர்கள் எல்லாம் எவனை எதிராக மதித்து விட மாட்டார்கள் எவனை மறைத்து மரியாதை கொடுத்து விட மாட்டார்கள் இத்தனை சமுதாயம் இந்த நாட்டில் இருக்கின்ற பொழுது பலர்களை வரவழைத்து திருச்சொந்தல் என்றாலும் பழனி என்றாலும்

ஒட்டுமொத்த கல்வியாளர்கள் குடும்பம் அறியாமையில் குளிக்க கிடைக்கின்றன இதை வெளிச்சலியை செய்து தமிழகத்துக்கு விடுவர வேண்டும் என்று சொன்னால் இந்த சமுதாயம் பட்டினி வெளியிட வேண்டும் இதன் மூலமாக திராவிடத்திற்கு ஒரு எச்சரிக்கை செய்ய வேண்டும் நாங்கள் இனிவேளை எப்பொழுது போல தமிழ் சமுதாயம்